அப்படியே தான்.
டேய் டேய் பாத்துடா, புடிங்கடா, எனக்கு பயமா இருக்கு.
போ, அப்படியே போ. மொத மொத ஓட்டுறல அப்படிதான் இருக்கும். மாடு வருது, பிரேக்க புடி, பிரேக்க புடி. மாடு வருது, பிரேக்க புடி.
ஐயோ,
மாடு வருது, பிரேக்க புடின்னு யாராவது ஃப்ரண்ட் பிரேக்க பிடிப்பாங்களா?
டேய் நீ தானடா பிரேக்க பிடிக்க சொன்ன? எந்த பிரேக்குன்னு சொன்னியா? அத நான் ரெண்டுத்தையும் சேர்த்து புடிச்சிட்டேன், கையெல்லாம் காயம்.
இந்த மாதிரி ரெண்டு இடத்துல விழுந்து அடிபட்டாதான் எல்லாம் சரியா வரும். ஏறு ஏறு.
சரி சரி, அழுதது போறோம், ஏறு.
டேய் ஒழுங்கா புடிச்சுக்குங்கடா, முன்னாடி விட்ட மாதிரி விட்டுறாதீங்க. மாடு வந்தா முன்னாடியே சொல்லணும், என்ன?
நாங்க புடிச்சுக்கிறோம், நீ ஒழுங்கா ஓட்டு.
ஒழுங்கா புடிங்கடா, புடிச்சுக்குங்கடா, விட்டுறாதீங்க, புடிங்க.
ஏய் ஏய் படா படா டேய்.
திரும்பி பார்க்காம அப்படியே ஓட்டு.
டேய் நான் நல்லா ஓட்டுறேனடா, வேகமா ஓட்டுறேன்ல.
நல்லாவே ஓட்டுறியே, அப்படியே ஓட்டு, பயப்படாத, நாங்க இருக்கோம்.
ஏய் இப்படியே ஒழுங்கா புடிச்சிட்டு வாங்கடா.
அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு.
ஐயோ இறக்கமா வருது, பிரேக் எதுடா?
வா பா பா வா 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 அப்படி வா.
ஏய் சொல்லுங்க.
அட இந்த பக்கம் பார்த்து வா, மெதுவா மெதுவா.
என்ன? ஐயோ என்னடா அங்கே நின்னுட்டீங்க?
அட பார்த்து, அட பார்த்து, கீழே விழுகிற மாதிரி இருக்கு.
பிரேக்.
பார்த்து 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 ஓட்டுறாது வண்டியை.
ஐயோ
ஐயோ, இந்த மாதிரிலாம் இந்த வண்டி ஓட்டக்கூடாது. நல்லா நேரா பட் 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 மேய்ச்சிட்டு போயிட்டே இருக்கணும். உங்க கூட வந்து பசங்களாம் பாரு அங்கேயே நின்ட்டானு.
என்னை இறக்கி விட்டுருங்க.
ஐயா நீ ஏமா இறங்கணும், நான் உனக்கு சொல்லித்தரேன். உங்க அண்ணன் நான் நல்ல ஜிக்ரி தோஸ்த். வா, இப்படியே உங்க அண்ணன் கிட்ட கொண்டு போய் நான் விட்டுறேன். வா வா. ஒரு ஒரு வண்டிய ஒரு ஒரு மாதிரி ஓட்டணும். இந்த வண்டி எப்படி ஓட்டணும் தெரியுமா? முதல்ல ரெண்டு கையிலயும் ஹேண்ட் பார கப்புன்னு புடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு காலை தூக்கி அந்த பெடலை வச்சு, இன்னொரு காலை தூக்கி இந்த பெடலை வச்சு நேரா ஏறி நிமிந்து சீட்டு மேல உக்காரணும். அப்புறம் நிறுத்தும் போது பட்டுன்னு நிறுத்தக்கூடாது, மெதுவா பிரேக்க போட்டு மொல்லமா இறங்கணும்.
நான் போன என்ன விடுங்க, எங்க அண்ணன் திட்டும்.
ஏண்டா நாய், என்ன திமிரா உனக்கு?
ஐயோ அண்ணன் பாத்து.
நாய. ஏமா இவெல்லாம் சைக்கிளோட கத்து கொடுத்தா நீ சைக்கிள் கத்துக்கிறதா? நல்ல பொண்ணா இருக்கிய, உனக்கு சைக்கிள் கத்துக்க ஆசைன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அங்க முத்துவ பாரு, ஏன் நல்லா தானே இருந்தா? அவன் தங்கச்சி சைக்கிளோட நிறுத்திட்டா. கையில கேட்டிருந்தா அதையும் தூக்கி தலைமையில வச்சுட்டு வந்திருப்பான்.
என்ன இது, சைக்கிளை தூக்கி இப்படி தலை மேல வச்சுட்டு வரியே? அங்க பாரு, ஊரெல்லாம் உன்னை பார்த்து சிரிக்கிறாங்க.
அவனுக்கு கிடைக்கிறானுங்கம்மா. இத பார், இது என் தங்கச்சிக்காக வாங்கின சைக்கிள். மொத நீதான் ஓட்டணும். சிரிக்கிறவனுக்கெல்லாம் முத்து பத்தி தெரியுமா? வா இப்படி.
எனக்கு பயமா இருக்குன்னு.
இது பயமா? இந்த முத்து கூட இருக்கும் போது உனக்கு பயமா? வா இப்படி வா.
புடிச்சுக்கோ, கெட்டியா புடி. ஏறு, உட்காரு உட்காரு உட்காரு, நல்லா புடிச்சுக்கோ. உட்காரு. பயமா? பயம்.
எனக்கு ஓட்ட வருமா?
ஓட்ட வருமா? நான் எத்தனை பேர்த்துக்கு கத்து கொடுத்துருக்கேன், நீ என்னடா? ஏய் ஏய், பிரேக் போடு.
எனக்கு ஓட்ட வராதுன்னு சொன்னல, கேட்டியா?
ஐயோ, சரி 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 சரி, கண்ணு குட்டி தங்கம், அழக்கூடாது செல்லம்.
என்ன இன்னைக்கு வியாபாரமே சரியில்லையே.
ரெண்டு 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 போனா வராது, பொழுது போனா தங்காது. ரெண்டு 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 போனா வராது, பொழுது போனா தங்காது, போனா வராது. அங்க ரெண்டு இங்க ரெண்டு.
என்ன புதுசா இருக்கு?
எது?
சரக்கு.
மோந்து பார்த்தாலே போதை ஏறுதே.
மோர வேணாம், பார்த்தாலே ஏறும்.
எனக்கு ஒரு கிளாஸ் கொடு.
அக்கா எனக்கு.
அங்க ரெண்டு, ரெண்டு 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 ரெண்டு
ஐயா 2 கிளாஸ் ஊத்துங்க.
யோ பெருசு, இந்த கைனி தண்ணி எவனா குடிப்பானா?
போனா வராது.
அங்க பாரியா,
ரெண்டு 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 ரெண்டு
ரெண்டு குட்டிங்க அவளுங்களே ஊத்துறாளுங்க, அவளுங்களே ஊறுகாயா நாக்குல தடை விடுறாளுங்க. வா வா.
பொரியா இரு வர. ஐயோ காட்டு.
யார கட்டட இங்க கடை வச்ச?
யார கேட்கணும்? உனக்கு சமுத்து இருந்தா நீ வித்துக்க, எனக்கு சமுத்து இருந்தா நான் வித்துக்கிறேன்.
சமத்து இருந்தா மட்டும் சாராய விற்க முடியாது தம்பி, போலீஸ்காரங்க சப்போர்ட் இருக்கணும். நான் எஸ்ஐக்கே மாமூல் கட்டி இருக்கேன்.
உன் லெவலுக்கு நீ எஸ்ஐக்கு கட்டுற, என் லெவலுக்கு நான் சர்க்கிளுக்கே கட்டுறேன். போடா.
மரியாதை அந்த கடையை காலி பண்ணிடு, இல்ல நடக்கிறதே வேற.
டேய் தடியா, மோதி தான் பாக்கணும்னா வாடா. 6 கொலை பண்ணிட்டு நேத்து தான் ஜெயில இருந்து வந்திருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னாங்க, கொலை பண்ற தொழிலை விட்டுட்டு ஒழுங்கா சாராயம் வித்து போச்சுக்கிடான்ட்டு. விட மாட்டீங்களே, என்னம்மா பாக்குற? பூவு.
இவங்கிட்ட என்னடா பேச்சு? நம்ம கிட்ட மாமூல் வாங்குறானே போலீஸ்காரன், அவங்கிட்ட பேசிக்கலாம். வாங்கடா போலாம். யோ, என்னையா டியூட்டி பாக்குறீங்க? எங்கேயா உங்க இன்ஸ்பெக்டர்? சம்பளம் வாங்கல, ஒழுங்கா வேலை பார்க்க வேணாம். பொறுப்பு தானேயா பொறுப்பு.
என்ன மாதிரி அடுப்புல இருந்து இறக்குன சாராய மாதிரி கொதிக்கிற? இப்ப என்ன நடந்து போச்சு?
பின்ன என்னய்யா, எங்களுக்கு எதிராக ஒருத்தன் சாராய கடை போட்டிருக்கான். நீங்க அதை விட கேவலமா இருக்கீங்க.
மாரி, எங்களை பத்தி எது வேணா குறை சொல்லு, ஆனா எங்க நாணயத்தை பத்தி எந்த குறையும் சொல்லாத.
பின்ன என்னய்யா, உங்க சப் இன்ஸ்பெக்டர் எங்கிட்ட காசை வாங்கிட்டு கடையை நடத்த சொல்றாரு. அந்த சர்க்கிள் என்னடானா அவங்கிட்ட காசை வாங்கிட்டு கடையை நடத்த சொல்றாரு.
சர்க்கிள் எங்களுக்கு தெரியாம காசு வாங்க மாட்டாரே, அந்த ஆள் தொடர்ந்தீங்கயாச்சே. வா, அவன் யாருன்னு பாத்திரலாம்.
24 மணி நேரத்துல கடையை அவன் அங்கிருந்து காலி பண்ணி ஆகணும். இல்ல நீங்க இல்ல.
யாரா நீ?
நீ யாரா?
பார்த்தா தெரியல, போலீஸ்.
போலீஸ்காரன் வேலை என்ன?
சாராயத்தை பிடிக்கிறது. உன்னை யாரா கடை போட சொன்னது?
இது என்ன கவர்மெண்ட் கடையா? வரி கட்டி லைசன்ஸ் வாங்கி கடை நடத்துறதுக்கு. நான் மட்டுமா விக்கிறேன், அவன் விக்கல?
அவங்க மாமூல் கட்டுறாங்க.
மாமூல் கட்டினா சாராயம் விற்கிறது சரின்னு ஆயிடுமா? பொடிக்கிறதுனா ரெண்டு பேரையும் பொடி, இல்ல ஆளுக்கு ஒரு கிளாஸ் அடி.
ஐயா படிச்சவர் போல இருக்கு, அதான் லா பேசுறாரு. இவன்கிட்ட பேச்சு பிரயோஜனம் இல்ல. நான் போலீஸ்ரா, என்ன அடிக்கிறானா? என்னடா பாத்துட்டு நிக்கிறீங்களா? உங்களை நம்பி தான்டா வந்தேன். டேய்.
அப்பா, அடிய பார்த்தா சாராய அடி மாதிரி இல்லையே, போலீஸ் அடி மாதிரில இருக்கு. ஐயோ,
மாதிரி இல்லடா, போலீஸே தான். மத்தவங்களுக்கு வேணாம், இது யூனிஃபார்மா இருக்கலாம், ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் தோல். இந்த தோலுக்கு சொரண இருக்கணும், மானம் இருக்கணும். திருடனை விட திருட்டுக்கு காவல் காக்கிற உங்களை தாண்டா முதல்ல உள்ள தள்ளணும்.